வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பூமி வெப்பமயமாதலை தடுக்கும் வகையிலும் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கோடை வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையிலும் தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் சார்பில் வேப்பம்பட்டு கிளையில் மரக்கன்று நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் வேப்பம்பட்டு கிளை சார்பில் பிரேம் நகரில் மரக்கன்று நடும் விழா வேப்பம்பட்டு கிளை தலைவர் லுக்மான் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் சிறுவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு 50க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு வைத்து அதைச் சுற்றி இரும்பு வேலி அமைத்து பாதுகாத்தனர். இதுகுறித்து வேப்பம்பட்டு கிளை தலைவர் லுக்மான் ராஜா கூறும்போது, நாளுக்கு நாள் பூமியில் வெப்பம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதனால் ஏசியின் பயன்பாடும் அதிகரித்து வருகிறது. சாலை விரிவாக்க பணி மற்றும் பல்வேறு பணிகளுக்காக சாலை ஓரங்களில் உள்ள மரங்கள் அழிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு வழக்கத்தை விட கடுமையான வெப்பம் வாட்டி வதைப்பதால் மக்கள் கடுமையாக அவதிப்பட்டனர். வரும் காலங்களில் வெப்பத்தின் தாக்கத்தை குறைக்க மரக்கன்றுகளை நட்டு பூமியை பசுமையாக மாற்ற வேண்டும். இதுகுறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவே இந்த மரக்கன்று நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது என்றார். வேப்பம்பட்டு பிரேம் நகரில் இதுவரை தார் சாலையை பார்க்காத மண் சாலைகள் பல உள்ளன. இதனால் மழை காலங்களில் மக்கள் நடந்து கூட செல்ல முடியாத அவல நிலை ஏற்படுகிறது. ஆகையால் இப்பகுதியில் தார் சாலை அமைக்க வேண்டும் என தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர். இச்செய்தி குறித்த உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வேப்பம்பட்டு கிளை தலைவர் லுக்மான் ராஜா.
ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களுடைய வேப்பம்பட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக நாங்கள் இந்த உலக வெப்பமயமாக்குறது வந்து இந்த உலகத்தை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் எண்ணற்ற பணிகள் செய்து வர்றோம். அதில் இது ஒரு பணியாக சில மரங்களை நட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த பகுதிகளில் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னொரு மொத்த ஒரு டார்கெட்டாக ஒரு 50லேருந்து 60 மரம் இந்த 2 மாதம் 3 மாதம் அதுக்குள்ளே நட்டலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதனோட அடிப்படையாக தான் இன்றைக்கி மரங்கள் நடும் பணியை நாங்கள் தொடங்கியிருக்கோம். எங்களுடைய வேப்பம்பட்டு பிரேம் நகர் பகுதியில் இந்த மரங்களை நட்டு வைக்கிறோம். இது வந்து பிள்ளைங்க எதிர்காலத்தில் அந்த மரங்களில் பயன்படுத்துறதுக்கும் அவங்க விளையாடும் போது அதை இளைப்பாறுறதுக்கும் இந்த மரங்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எங்களுடைய மார்க்கம் சொல்லுது சதக்கத்துல் ஜாரியான்று நிரந்தர நன்மை தரக்கூடிய விஷயங்களில் இந்த மரங்கள் நட்டுறதும் ஒரு நிரந்தரமான ஒரு நன்மையாக நாங்கள் கருதுகிறோம். அதனால் இந்த மரங்கள் நடுற பணியில் நாங்கள் தீவிரம் காட்டுறோம்.